அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற inga naan thaan kingu படத்தோட விமர்சனம். inga naan thaan kingu, இப்படி ஒரு டைட்டில் வைக்கிறதுக்கே ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சலை தன்னகத்தை கொண்டு இப்படி ஒரு டைட்டிலில் கதாநாயகராக கதையின் நாயகராக கலந்து கட்டி அடிச்சிருக்கிறாருங்க சந்தானம். உண்மையாக வர வர சந்தானம் படங்கள்லாம் வேறு லெவலில் இருக்குது. உண்மையாக அதை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். சமீபமாக அந்த வடக்குப்பட்டி ராமசாமி ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வந்த டிடி ரிட்டர்ன்ஸ் ஆகட்டும், எல்லாமே சிறப்பாக இருக்குது. அந்த வகையில் அது ஒரு ஹாரர் காமெடி. அடுத்து வடக்குப்பட்டி ராமசாமி வந்து ஒரு விதமான காமெடினா இது வந்து ஃபேமிலி காமெடி ட்ராமா அப்படின்னு சொல்லலாம். உண்மையாக வித்தியாசமான ஒரு கதையை தேர்ந்தெடுத்து வேற லெவலில் நடிச்சிருக்கிறார் சந்தானம். படத்தில் இந்த சீனில் தான் சிரித்தோம், இந்த சீனில் தான் சிரிக்கலன்னு இல்லைங்க, அப்படி பின்னி படல் எடுத்திருக்கிறாரு. அதற்காக அவருக்கும் அந்த டீமுக்கும் நம்ம ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தானம் கல்யாணத்துக்காக பொண்ணு தேடிட்டு இருக்கிறாரு. பொண்ணு கிடைக்காதனால ஃப்ரெண்டோட மேட்ரிமோனியல் வெப்சைட் யூடியூப் அதில் வந்து வேலைக்கு சேர்ந்து அங்கே ஒரு 100-300 பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து இவர் அங்கே உட்காந்துட்டு விவேக் பிரசன்னா தான் அவருடைய நண்பர், அவருடைய தான் அந்த வலைதளம். அங்கே வந்து தனக்கு பெண்ணை தேடிக்கிட்டு இருக்காரு. இது இல்லாமல் அவர்கிட்ட ஒரு 25 லட்ச ரூபா கடனை வாங்கி கல்யாணம் வந்தால் தான் சொந்த வீட்டில் இருக்கிறதா காட்டிக்கணும், ஏன்னா இவருக்கு அப்பா அம்மாலாம் கிடையாது. அதனால் ஒரு ஃப்ளாட்டை வாங்கியிருக்கிறார் சிட்டியில். இது இந்த கடனை அடைக்க தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அந்த வசதியாக அந்த 25 லட்சத்தை டௌரியாக தரணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறார் சந்தானம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாம்பேயில், அதாவது மும்பையில் பல இடங்களில் குண்டை வச்சுட்டு சென்னையில் குண்டு வைக்கிறதுக்கு, அதாவது அவங்க பாணியில் சொல்கிறதுனா கேக் ரெடியாக இருக்குது, அதை வந்து டெலிவரி பண்ண வேண்டியதுதான் அப்படின்றாங்க அந்த தீவிரவாதி குழுக்கள். இதில் வந்து ஒரு விஷயத்தை நம்ம சந்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாராட்டணும். சந்தானம் மட்டும் இல்லை, இந்த படத்தோட இயக்குனர், தயாரிப்பாளர் அன்புச்சி. இது வரைக்கும் நம்ம தீவிரவாதிகள்னாலே ஏதாவது ஒரு 4-5 இஸ்லாமிய பெயர்களை தான் சொல்லுவாங்க. இதில் வந்து தீவிரவாதின்னு நம்ம இந்துக்களோட பெயரை வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையாக ஒரு குறிப்பிட்ட மதத்தினரோட மனசை புண்படுத்தாமல் இப்படி காட்சிப்படுத்தல் பண்ணியிருக்கிறது வந்து உண்மையாக பாராட்டணும். தீவிரவாதங்கிறது அரசோட ஒத்துப்போக நினைக்காத யார் வேணாலும் அதுக்குள்ளார இறங்குவாங்க இல்லையா, அதுதான் மேட்ரு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நம்ம தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா தொன்று தொட்டு ஏதோ தீவிரவாதம் பண்ணுறதெல்லாம் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சீன் வைப்பாங்க. அது பல இஸ்லாமியர்களும் அதற்கு எதிர்ப்பு, நல்லவங்களும் இருக்காங்களா நிறைய பேர் அது எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வருவாங்க. இந்த படத்தில் அப்படிலாம் குறை இருந்துடக்கூடாதுன்னு சந்தானம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாரு, செதுக்கி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அவர் பாணியில் சொல்லணும்னா, நான் நல்லா பண்ணுறேனோ இல்லையோ, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் 3 பேரும் பண்ணுறீங்க. இந்த படத்துலேயே அந்த டயலாக் இருக்குது. அதே மாதிரி சேசுவுக்கு ஒரு டயலாக், மறைந்த சேசு. உண்மையாக இதில் வந்து மனோபாலா சேசு 2 பேரும் இருக்கிறாங்க. மனோபாலாவோட கடைசி படம் இதுன்னு நினைக்கிறேன். வேற லெவலில் இந்த கல்யாணத்துக்கு இவருக்கு வந்து புரோக்கராக பொண்ணு பார்க்கறது, அதாவது மேட்ரிமோனியல் இல்லாமல் மற்ற இடத்துலலாம் பார்க்கறது மனோபாலா தான். அவரை விட்டு இவர் விட்டு ஓட்டுறது, அவரு இவருக்கு பொண்ணுக்காக அலையிறதை விட அவர் காசுக்காக அலையிறது, இதெல்லாம் ரொம்ப அழகாக காமெடியாக கலந்துக்கிட்டு வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சந்தானத்துக்கு அப்படி இப்படி மனோபாலா மூலயமா ஒரு ஜமீன் ஃபேமிலி சம்மந்தம் கிடைக்குது. பொண்ணு பார்க்க போன இடத்துலயே கல்யாணமும் பண்ணிடுறாரு. எல்லாத்துக்கும் பில்டப்பாக அது என்ன ரெடியாக அர்ச்சகர் எல்லாரையும் வச்சிருக்கிறீங்க, அப்போ நான் பொண்ணுக்கு சம்மந்தம் சொல்லலாம்னா என்ன பண்ணுவீங்க அப்படிம்பாரு. ஒரு 10 ஏழை ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் தம்பி ராமையா. இவருக்கு மாமனாரா தம்பி ராமையாவும் மைத்துனரா நம்ம பால சரவணனும். ஜமீன் கேட்கணுமா, இவர் கடனுக்காக அவங்க கிட்ட டௌரி வாங்க நினைச்சா அவங்க ஃபேமிலியோட வந்து இவர் குடும்பத்தில் இவர் புது வீட்டில் வந்து செட்டில் ஆகி பண்ற அலம்பல் ஜமீன்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ஜமீனு இவர் கல்யாணம் பண்ண மறு நிமிஷமே வங்கியில் வாங்கின கடனுக்காக மொத்த ஜமீனையும் ஜப்தி பண்றது இல்லாம ஊர் மக்கள் ஒரு பாட்டி பாட்டெல்லாம் கடன் வாங்கி வச்சிருப்பாரு தம்பிராமையா. ஐயோ, இதெல்லாம் வார்த்தைகளால வர்ணிக்க முடியாதுங்க. அதுவும் அந்த பொம்பளை அந்த பாட்டிமா இருக்க, நீ ஜூனியர் ஆர்டிஸ்ட் இல்லம்மா கம்பெனி ஆர்டிஸ்ட்டுங்கிற அளவுக்கு சந்தானம் சொல்லுவார். ஏன்னா அப்படி ஒரு டைலாக் சொல்லணும், ஐயோ இந்த மாப்பிள்ளைக்காவது எங்க ஜமீன் பொண்ணை பிடிக்கணுமே அப்படி. நமக்கே ஊர் மக்கள் ஏன்னா ஒரு ஜமீன்னா இருப்பாங்கல்ல அந்த பற்றுதலோட அப்படின்னு நினைச்சா எல்லாருக்கிட்டையும் இந்த கல்யாணம் நடந்தாதான் அவங்க கடனெல்லாம் செட்டில் பண்ணுவாரு ஜமீன் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ. இப்போ அதாவது உள்ளதும் போச்சுடா லொல்ல கண்ணுங்கிற மாதிரி இவர் கூட வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து இவங்க வீட்டில் ஜமீன் வித்தைகளை வேலைகளை காட்ட ஆரம்பிப்பாரு. ஒரு கட்டத்துக்கு மேல 2 பேரையும் திரட்டி விடுவார் சந்தானம். இந்த சூழல்ல பொண்டாட்டி மேல மட்டும் நல்ல ஒரு பிரியத்தை வச்சிருப்பாரு. அதுவும் அந்த ஹீரோயின் நான் சொல்றேன் பிரியா இல்லையா, அந்த ஜமீன் குடும்பத்து பெண்ணுங்கிறதுக்கு அந்த முகத்துல ஒரு சின்ன சிநேகம், சின்ன புன்னகை, சின்ன ஆணவம், அந்த ஜமீன்களுக்கே உள்ள அந்த இதெல்லாம் தெரியும் இல்லையா, அதெல்லாம் பக்காவா இருக்குங்க அந்த பெண்மணிக்கு. பார்த்து பார்த்து அவங்கெல்லாம் செலக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஜமீன் இவங்கெல்லாம் திருப்பி கடனில் இவரால் இன்னும் இவர் சந்தானமும் இன்னும் மேலும் கடனுக்கு ஆளாயிடுவார் கிட்டத்தட்ட. இப்போ இந்த தீவிரவாதிகள் பாம்பு வைக்க வந்தாங்கல்ல, அங்கே ஒரு ஆள் இவங்க ஏரியாவுக்கு வந்திருப்பாப்புல. இவங்க வேற ஒருத்தரா இவங்களுக்கு கடன் கொடுத்தவரா நினச்சி அவருக்கு ஷாக் அடித்ததுனால கட்டையை போட்டு அடித்து அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு பண்ணுற அலப்பறை இருக்கு பாருங்க. இது A1ல வந்துருச்சு. இது இதுக்கு முன்னாடி இந்த பணத்தை வச்சுக்கிட்டு பண்ண கதையெல்லாம் சொல்லுவார் பாருங்க சந்தானம். ஐயோ உண்மையாகவே அதாவது சினிமாவில் சினிமாவை சொல்லி சொல்றது, ஓ ஷூட்டிங் நினச்சி வந்துட்டான் பேட்டா கொடுத்து அனுப்புங்கிற மாதிரி டைலாக்லாம் வேற லெவலில் இருக்குங்க. இதுதான் இல்லை அதுதான் இல்லை, நீங்கள் இது சந்தானம் தான் அப்படின்னு இல்லை. இந்த மாறன், இந்த பணம் அறுப்பவராக அந்த மார்ச்சுவரியில் இருப்பாங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குவார்டர் கட்டிங்க அடிச்சுக்கிட்டே பணம் எல்லாத்தையும் வெட்டி தள்ளும். இவங்க இந்த பணம் உயிருடனோ பணமாவோ கொடுத்தா 50 லட்ச ரூபா சன்மானம்னா இவங்க கொண்ட பார்ட்டியை தேடி இவங்களே போவாங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளார. அங்கே நடக்கிற கலாட்டா, முனிஷ்காந்த் கையால் வர்ற கூல் சுரேஷ், மாறன் கொடுக்குற கூட இருக்கிற அந்த கேரக்டரு முனிஷ்காந்த், அவர் பார்த்தீங்கன்னா என்னது எந்த பாடியாக இருந்தாலும் கிளியர் பண்ணி விட்டுருவார். பாடியை கையில் கொடுத்தோம்னா எந்த கேஸும் பிரச்சனையும் இல்லாமல் அவர் பாடியை தேடி அலையிறது. ஐயோ ஒரு ஒருத்தரும் இந்த கமிஷனராக வர்ற ரவி வெங்கட்ராமன் பிரம்மா, அதாவது கமிஷனராக வர்ற ரவி வெங்கட்ராமன் தொடங்கி சந்தானம் வரைக்கும், சுவாமிநாதன், லொள்ளுசபா சுவாமிநாதன். இப்போ சந்தான வீட்டுக்கு ஃப்ளாட்டில் ஒரு வீட்டுக்கு ஏற்ற மாதிரியே ரெண்டு பெருங்கைங்க இருக்கும், அதை தேடி இவங்கெல்லாம் வருவாங்க. அப்படிதான் விவேக் பிரசன்னாவும் அங்கே வந்து மாட்டியிருப்பார். இதெல்லாம் வந்து அதோட விவேக் பிரசன்னாவை சந்தானம் சொல்லுவார் பாருங்க, இந்த மாதிரி டபாரா மியூசிக்கெல்லாம் டூயல் ரோல் கொடுத்தா இப்படிதான் அனுபவிக்கணும்ட்டு. அதாவது போகிற போக்கில் அடிக்கிற நான் சொல்லிக்கிட்டே இருந்தால் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ காமெடி தோரணங்கள், காமெடி துணுக்குகள். நான் தான் கிங்கு. இந்த படம் உண்மையாக தமிழ் சினிமாவில் சந்தானத்தை ஒரு கிங்காக காட்டக்கூடிய ஒரு படம்னா மிக இல்லை. இந்த படத்தை வந்து சந்தானத்தோட நடிப்பு அவரை பற்றி சொல்லவே வேணாங்க. வாயை திறந்தாலே நாம் வயிறு வலிக்க சிரிப்போங்க. அப்படி ஒரு கேரக்டர் இந்த படத்தில். அது வந்து அது பஞ்சதந்திரம், சூப்பர் டீலக்ஸு, விஜய் சேதுபதி நடித்த சூப்பர் டீலக்ஸு, பஞ்சதந்திரம், ரமணா, A1 இவர் நடித்த A1, இதெல்லாம் பணத்தை வச்சு இது சூப்பர் டீலக்ஸு, இது பஞ்சதந்திரம், இது ரமணா, இது A1 அவர் சொல்கிறப்போ நமக்கே என்னப்பா இப்படி பண்ணால் இது வரும்ன்ட்டு இவங்களே சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற லெவலுக்கு நமக்கு வந்து இருக்குது. உண்மையாக இந்த படத்துக்கு சந்தானம், அன்புச்செழியன்கிற ஒரு கோபுரம் ஃபிலிம்ஸ் அந்த ப்ரொடியூசர், நம்ம டி இமானோட மியூசிக், அந்த ஹீரோயின், அது மாதிரி டி இமானோட மியூசிக்ங்க படத்தில் பிச்சு படல் எடுத்திருக்கிறாருங்க டி இமான். சும்மா மாலு மாலுன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டாகட்டும், மாலு மாலு பாட்டுல டானுக்கெல்லாம் டானுன்னு அந்த பாட்டு. சந்தானமெல்லாம் இப்போ நடிப்பு, அதே மாதிரி டான்ஸில் குலுக்கு குலுக்குன்னு ஒரு பாட்டு. சந்தானம்னா முன்னெல்லாம் நம்ம டபுள் மீனிங்னு நினைப்போம், இப்பெல்லாம் அதெல்லாம் இல்லைங்க, சிங்கிள் மீனிங்லேயே நம்மளை வந்து காமெடியோட உச்சத்துக்கு கொண்டு போகிறாரு. அதுக்காக அது இல்லையான்னு கேட்காதீங்க, அதுவும் இருக்குது, தேவையான அளவுக்கு இருக்குது. ரத்னபுரி ஜமீனா தம்பிராமையா நடிக்கல, வாழ்ந்திருக்கிறாரு. பாலசரவணன் அதே மாதிரி அவருடைய மகனா, ரெண்டு பேரும் அவங்கள அறியாமையே மாப்பிள்ளைக்கு கொடுக்குற டார்ச்சர்ஸ் இருக்கு பாருங்க. ஐயோ அந்த பொண்ணு அது மாதிரி ஒரு இந்த கல்யாணத்தப்போ அச்சதை போட்டால் ஜமீனுக்கு வந்து அழகு இல்லைன்னு சொல்லிட்டு அரிசியால் அச்சதை முந்திரி பாதாமால போடுறோன்னு சந்தானம் அதில் ரெண்டு எடுத்து திட்டு, ஓ ஜமீனில் வாழ்ந்தா ஜமீனில் வாழணுங்கிற அந்த சீன் பில்டப்லாம் எப்படி என்னன்னு தெரியலங்க. அது மாதிரி தேனு தேனுன்னு தான் ஒய்ஃபை அவர் சுற்றி வர்றது ஒரு கட்டத்துக்கு அப்புறம். அது மாதிரி சந்தானத்தோட பேரே வெற்றி இந்த படத்தில், உண்மையாக அதுக்கேற்ற மாதிரியே வெற்றி தான். விவேக் பிரசன்னா இன்னொரு சீனை சொல்லி திடீர்னு தம்பிராமையா ஏஞ்சி ஒரு இந்த குண்டு வெடிக்கிற மேட்டர்லாம் வரப்போ ஜெய் ஹிந்த் அப்படிம்பாரு, தீவிரவாதியை பிடிச்சி கொடுத்துடலாம். ஓ உன் சம்மந்தி பேரில் உன் சம்மந்தி நடித்த படத்தெல்லாம் எதுக்கியா சொல்லிட்டு இருக்கு? அர்ஜுனுக்கு இப்போ சம்மந்தி ஆக போகிறவரில் சந்தானம் அடிக்கிற கமெண்ட்டு 50 லட்சம் அவங்களுக்கு கிடைச்சதா இல்லையா? திருப்பி அதுவும் ஓப்பனிங்க இந்த நான் உங்களெல்லாம் கூட்டு போய் வச்சுட்டு ஜமீனை மீட்டு கொடுப்போம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, கொன்று விடுவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டு போகிறது எல்லாமே பிரமாதமாக இருக்குது. உண்மையாக இந்த மாதிரி ஒரு கதை இந்த சம்மரில் அத்தனை பேரையும் ரொம்ப பிரமாதமாக மகிழ்விக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த படத்தை வந்து ஆனந்த் நாராயணன் அவர் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு, வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. ஓம் நாராயண் கேமராமேன், ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்குது. மியூசிக் டைரக்டர் இமான், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பின்னணி பிஜியம் அப்படியே படத்தோட நம்மளை இன்னும் ஒன்றும் வைக்குதுங்க. அதனால இமான்லாம் இன்னும் போக போக வேற லெவலில் இருப்பாருன்னு தோணுது. வேற லெவல். ஒரு சில ஹீரோக்களை வந்து இமானால தான் பெரிய லெவல் வந்தாங்க. இன்னைக்கு சந்தானத்தோட கை கோர்த்துருக்கிறாரு. இது எங்கே போகுதுங்கிறத நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படம் அதுக்கு ஒரு பானை சொற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி இருக்குது. தியாகராஜனோட படத்தொகுப்பு. அது மாதிரி இந்த படத்தில் பாபா பாஸ்கர் கல்யாணோட டான்ஸ் மூமெண்ட் வேற level. Fight master Miracle Michael உண்மையாக பாராட்டணும், வாழ்த்துக்கள். சந்தானம் வெற்றி வேலா வாழ்ந்திருக்கிறாரு. பிரியா லயா தேன்மொழியாக வாழ்ந்திருக்கிறாங்க. தம்பி ராமையா விஜயகுமார் அவர் தான் பெரிய ஜமீன் மிரட்டிருக்கார். தம்பி ராமையா சில சமயத்தில் ஒரு நூல் தாண்டிடுவார். இந்த படத்தில் அது இல்லவே இல்லை. கரெக்டாக எங்கே கட் பண்ணுங்கிறது கரெக்டாக இருந்தது, பக்காவாக பண்ணியிருக்கிறாரு. பாலசரவணன் பாலா சின்ன ஜமீனா அவரும் வாழ்ந்திருக்கிறாரு. விவேக் பிரசன்னா அமல்ராஜுங்கிற கேரக்டர், அவருக்கு இன்னொரு கேரக்டர் இருக்குது, அதை நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேசு, ரவி வெங்கட்ராமன், இப்படி ரவி வெங்கட்ராமன் தொடங்கி சந்தானம் வரைக்கும் மிரட்டி இருக்கிறாங்க. நான் தான் இங்கே, நான் தான் கிங்கு. இனி தமிழ் சினிமாவில் சந்தானமும் ஒரு மெயின் கிங்கு. அன்புச்செழியனோட தயாரிப்பில் அசத்தலான ஒரு படம் பாருங்கள். இந்த சம்மர் ஹாலிடேஸை காமெடியாக சிரித்து சிரித்து வயிறு வலிக்க சிரித்து கொண்டாடுங்கன்னு சொல்லி விடைபெறும். அதுக்கு 100% கேரண்டி இந்த படம். அது வரைக்கும் சந்தானம் படத்தையே இவ்வளோ அளவுக்கு பாராட்டி விமர்சனம் பண்ணல சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு விஷயம் இருக்குது. போய் பாருங்கள், ரசிங்கன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.